Actress KEERTHY SURESH அவர்களுடைய திருமணம் இன்றைக்கி சூப்பராக வந்து GOA-வில் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அவங்களோட லாங் டேர்ம் பாய் ஃப்ரெண்டான ஆண்டனி தட்டில் கூட சேர்ந்து அவங்களோட மேரேஜ் வந்து நடந்திருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா ஹிந்து முறைப்படி கல்யாணம் ரொம்பவே சிறப்பாக அழகாக நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த பிக்சர்ஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டாக வந்து வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக KEERTHY SURESH வந்து திருப்பதிக்கும் வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதுவும் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஒரு ரெண்டு விஷயத்துக்காக நான் வந்திருக்கதாகவும், அவங்களோட பாலிவுட் என்ட்ரி ஹிந்தி ப்ராஜெக்டான பேபி ஜான் மூவியில் நடிக்கிறதுக்கும், அவங்களோட வெட்டிங் வந்து டிசம்பர் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே நடக்குது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்போயே ரிவீல் பண்ணியிருந்தாங்க திருப்பதி கோயிலில் விசிட் பண்ணியிருக்கும் போதே. இவங்க கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் VIJAY அவர்களும் வந்து கலந்துருக்காரு. GOA-வில் போய் வந்து பார்த்திங்கன்னா இவர் கூட சேர்ந்து அவங்க பைரவா மூவியில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஃபங்க்ஷனில் வந்து கலந்துருக்காங்க. KEERTHY SURESH பார்த்திங்கன்னா அவங்களோட கரியர் ஒரு சைல்டு ஆக்டராக தான் வந்து இயர்லி 2000s வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்களோட டெபியூ பார்த்திங்கன்னா லீட் ஆக்டராக 2013 மலையாளம் ஃபிலிம் கீதாஞ்சலி தான். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அது தொடர்ந்து நடிக்க ஆரம்பித்தாங்க ஒரு ஒரு வருஷமாக. இது என்ன மாயம், ரஜினி முருகன், ரெமோ, பைரவா, நேனு லோக்கல், சர்க்கார்னு இது மாதிரி நிறைய படங்கள் நடித்தாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா best actress national film award வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா மகாநதி படத்துக்காக தான். KEERTHY SURESH அவங்களோட ஹஸ்பண்ட் ஆண்டனிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் மூலமாக ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்க நடித்த எந்த மூவி உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் இருந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். For more exclusive updates and videos please subscribe our channel.